இந்த இனிமையான விஜயதசமி திருநாளில் நீங்கள் எல்லோரும் பரமசிவ பரம்பொருளோடு, பரமசக்தியோடு, பராசக்தியோடு பரமாத்வைதத்தில் இருக்க ஆசீர்வதிக்கின்றேன். பரமாத்வைத பிராப்திரஸ்து. எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று சர்வ மங்களத்தோடு, சர்வ ஐஸ்வர்யத்தோடு, சர்வ ஆனந்தத்தோடு, தர்மார்த்த காமமோக்ஷத்தோடு ஜீவன் முக்தர்களாக வாழ்வீர்களாக. தர்மார்த்த காமமோக்ஷ பிராப்திரஸ்து, சர்வ ஐஸ்வர்ய பிராப்திரஸ்து, சர்வ மங்கள பிராப்திரஸ்து, சர்வ ஆனந்த பிராப்திரஸ்து, ஜீவன் முக்தி பிராப்திரஸ்து. நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று ஆனந்தத்தோடு வாழ்வீர்களாக என்று இந்த விஜயதசமி திருநாளில் உங்கள் எல்லோரையும் பரிபூரணமாய் ஆசீர்வதிக்கின்றேன். பரம்பொருளின் பரம வெளிப்பாடாய் இருந்து உங்கள் அனைவருக்கும் தர்ம அர்த்த காம மோக்ஷ சகல நன்மைகளும் முழுமையாக நிகழ்ந்து ஜீவன் முக்தர்களாக வாழ்வீர்களாக என்று ஆசீர்வதிக்கின்றேன். ஜீவன் முக்தி பிராப்திரஸ்து. இந்த விஜயதசமி திருநாளில் அன்னை துர்க்கை தீய சக்திகளையெல்லாம் அழித்து, தீயவைகளையெல்லாம் அழித்து, பிரபஞ்சம் முழுவதின் மேலும் தன்னுடைய தலைமைத்துவத்தை நிலைநாட்டி, தர்மத்தை நிலைநாட்டி, உலகத்திற்கு பெரும் நன்மை செய்தாள், பிரபஞ்சத்திற்கு பெருநன்மை செய்தாள். அதேபோல் ராமபிரான் ராவணவதம் செய்து மீண்டும் தர்மத்தை நிலைநாட்டினார். இதுபோன்ற பல்வேறு நல் வெற்றிகள் நிகழ்ந்த திருநாள். இந்த நன்னாளில் உங்கள் எல்லோர் வாழ்க்கையிலும் எல்லா நன்மைகளும் நிறைந்து மலர்ந்து, எல்லா நல்ல வெற்றிகளும் நிகழ்ந்து, தீமையெல்லாம் ஒழிந்து, தீங்கு இல்லாத திவ்யமான நன்மையே நிறைந்த நல்வாழ்க்கை வாழ்வீர்களாக, நல் ஆனந்தத்தோடு இருப்பீர்களாக என்று உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றேன். பரமாத்வைத பிராப்திரஸ்து.
Nithyanandam.
Nithyanandam.
Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.